இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு விதமான நியூஸ் பார்க்க போகிறோம். அதில் முதல் நியூஸ் ரொம்பவே சோகமான ஒரு நியூஸ் தான். பிரபல நடிகர் மற்றும் இயக்குனரான ஏ.டி. ரகு அவர்கள் சமீபத்தில் இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற தகவல் வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. கன்னட இண்டஸ்ட்ரியில் கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட படங்களை எடுத்து ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பு பெற்றிருந்த இயக்குனர் தான் ஏ.டி. ரகு அவர்கள். கிட்டத்தட்ட இவர் ஒரு நடிகருக்கு மட்டும் 23 படங்கள் பண்ணி அது எல்லாத்தையுமே ஹிட் கொடுத்து ஒட்டுமொத்த கன்னட இண்டஸ்ட்ரியையே திரும்பி பார்க்க வச்சிருந்தாரு. அண்ட் ஏகப்பட்ட படங்கள் பண்ணியிருக்காரு. இவரோட படங்கள்ல ரொம்ப சிறப்பு வாய்ந்த படம் அப்படின்னா மண்டைய கண்டா அப்படிங்கிற ஒரு படம் இப்போ வரைக்குமே கன்னட ரசிகர்களால் ரசிக்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. மேலும் இவர் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை வச்சு ஹிந்தியில மேரி அட்லட் அப்படிங்கிற படம் எடுத்திருந்தாரு. அதுவுமே ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு வரவேற்பு பெற்றிருந்துச்சு. வயசான காலத்துல அவரு யாரும் பார்க்க ஆதரவின்றி ரொம்பவே கஷ்டப்பட்டிருந்தாரு. அண்ட் பணத்துக்குமே ரொம்ப கஷ்டப்பட்டாரு. கன்னட சூப்பர் ஸ்டார் கிச்சா சுதீப் அவர்கள் அவருக்கு பணம் கொடுத்து ஹெல்ப் பண்ணியிருந்தாரு. அண்ட் இந்த ஒரு நிலையில அவர் இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற தகவல் வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. தொடர்ந்து பிரபலங்கள் எல்லோரும் தங்களோட கண்டோலன்ஸ் மெசேஜஸை பதிவு பண்ணி வந்துட்டு இருக்காங்க. அண்ட் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் கூட கண்டோலன்ஸ் மெசேஜஸை பதிவு பண்ணியிருந்தாரு. அண்ட் இந்த ஒரு விஷயம் இப்போ சோசியல் மீடியால வைரலாக போய்கிட்டு இருக்கு. இது ஒரு புறம் இருக்க ஆக்டர் நிழல்கள் ரவி அவர்கள் சமீபத்தில் ஒரு இன்டர்வியூ கொடுத்திருந்தாரு. அதில் சூப்பர் ஸ்டாருடனான அவரோட உறவு பற்றியும் ஏகப்பட்ட விஷயங்கள் பற்றியும் ஷேர் பண்ணியிருந்தாரு. குறிப்பாக அவர் ரஜினிகாந்த் சாரை பற்றி என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, நானும் ரஜினிகாந்த் சாரெல்லாம் அந்த ஒரு டைமில் பயங்கர க்ளோஸாக இருந்தோம். அண்ட் அப்போ பார்த்தீங்கன்னா நான் ரஜினிகாந்த் சார் கூட ஒரு 11 படங்கள் பண்ணியிருக்கேன். அந்த 11 படங்களுமே பயங்கர ஹிட். ஸ்டார்டிங்கில் நான் ஒரு படம் பண்ணும்போது வாங்க சார் போங்க சார் அப்படிங்கிற அளவுக்கு தான் பழக்கம். இப்போ இருக்க மாதிரி அப்போ கேரவன்லாம் கிடையாது, வெளியில் உட்காந்து பேசிகிட்டு இருப்போம். அப்படி பேசி பேசி நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணோம். அவரோட லைஃப்பில் நடந்த நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணார். அப்படியே அவர் அண்ணன் அப்படிங்கிற ஒரு சூப்பரான ஸ்தானத்துக்கு போயிட்டாரு. அவர் கூட அடுத்தடுத்து படங்கள் பண்ணியிருந்தேன். அண்ணாமலை படத்தில் அந்த வில்லன் கேரக்டர்லாம் அவராகவே தான் என்னை கூப்பிட்டு கொடுத்துருந்தாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. மேலும் அண்ணன் அப்போ எவ்வளோ சிம்பிளாக இருப்பாரோ அதே மாதிரி தான் இப்போ இருக்காரு. அப்போ ஒரு மரத்துக்கடியில் நிழல் இருந்தால் துண்டு விரிச்சு போட்டு படுத்து தூங்குவார். இப்போ கூட அதே விஷயத்த அவர் பண்ணுவார். அந்த அளவுக்கு அவர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிம்பிளாக இருக்காரு அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாரு. மேலும் அவரோட திரை அனுபவங்களை பற்றியும் ஷேர் பண்ணியிருந்தாரு. கிட்டத்தட்ட 45 வருஷ காலமாக தமிழ் இண்டஸ்ட்ரியில இருந்து வந்துட்டு இருக்காரு. அன்றைய ஒரு தேதியில இருந்த இயக்குநர்கள் இருந்து இப்போ வர ஏகப்பட்ட இயக்குநர்கள் கூட அவர் பழகியிருக்காரு, படம் பண்ணியிருக்காரு. அது குறித்து அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இப்போ நிறைய படித்த இளைஞர்கள் இண்டஸ்ட்ரிக்குள்ளே வந்திருக்காங்க, நிறைய டெக்னாலஜிஸ் இண்டஸ்ட்ரிக்குள்ளே வந்திருக்கு. இது எல்லாமே தமிழ் சினிமாவை அடுத்த கட்டத்துக்கு எடுத்து போக மிகப்பெரிய உதவியாக இருக்கும். நிறைய நல்ல படங்கள் வந்துகிட்டு இருக்கு. அந்த சமீபத்தில் கூட நான் நடிச்சிருக்க அஸ்திரம் படம் வெளியாகி இருக்கு. இந்த படம் கண்டிப்பாக உங்க எல்லாருக்கும் ரொம்பவே பிடிக்கும். அந்த படம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ராட்சசன் படம் மாதிரி தான் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே என்ஜாய் பண்ணுவீங்க, பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. அவர் கொடுத்திருந்த இன்டர்வியூ இப்போ ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 45 இயர்ஸாக ரொம்பவே சூப்பராக இந்த இண்டஸ்ட்ரியில இருந்து வந்துட்டு இருக்காரு. தொடர்ந்து நல்ல படங்கள் பண்ணணும் அப்படிங்கிறது தான் எல்லாரோட ஆசையாகவும் மாறி இருக்கு.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.